இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான கோல்டன் ஆப்பிள் இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். இந்த செய்தியின் தலைப்பு, உத்தமமாய் நடக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். உத்தமம் என்பது முதன்மையானது, உயர்ந்தது, நன்மையானது, நேர்மையானது போன்ற பல அர்த்தங்களை குறிப்பதாகும். மற்றவர்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்யாமல் தங்கள் மனசாட்சியின்படி உண்மை தன்மையுடன் நடந்து கொள்வதுதான் உத்தமம் எனப்படுவதாகும். சில விஷயங்களில் எல்லாம் வாழ்க்கையில் மூக்கை நுழைக்காமல் கடந்து போவது உத்தமம் என்று ஒரு ஞானி சொல்லுகிறார். அது உண்மைதான். எதிலும் துன்மார்க்கமாய் நடந்து கொள்கிறவர்களிடத்தில் விலகி இருப்பதுதான் உத்தமம். பரிசுத்த வேதாகமத்தில் நோவா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தார். தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் அவர் இருந்தார். நோவா காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் எல்லாம் அக்கிரமம் செய்பவர்களாக இருந்தார்கள். அந்த மனிதர்களுடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றங்கள் எல்லாம் நித்தமும் பொல்லாததா இருந்தது என்பதை பார்த்து பூமியிலே மனுஷனை உண்டாக்குறதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது. இன்றைக்கு நாம் வாழ்கின்ற உலகமும் அப்படித்தான். உத்தமமாய் இருப்பவர்களை தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டும். அப்படியே கண்டுபிடித்தாலும் அவர்களுக்கும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அனைத்தையும் அறிந்தவர். யார் உத்தமமாய் நடக்கிறார்கள் என்பது அவருக்கு தெரியும். அதனால் தான் எசேக்கியா ராஜாவுக்கு மரணத்துக்கு ஏதுவான வியாதி வந்தபோது சுவர் புறமாய் திரும்பிக் கொண்டு, கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினார். எசேக்கியா ராஜா உத்தமமாய் நடந்தது ஆண்டவருக்கு தெரியும். அதனால் அந்த ராஜாவின் ஜெபம் அர்த்தமுள்ள ஜெபமாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் எசேக்கியா ராஜாவுக்கு மரணத்துக்கு ஏதுவான வியாதியிலிருந்து சுகம் கொடுத்தார். உத்தமத்தை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே முப்பத்தி மூணு இடங்களில் நாம் வாசிக்கிறோம். பல லட்சம் பேர் கானான் தேசத்தை நோக்கி கிளம்பினாலும் ஆண்டவர் உத்தமமாய் நடந்த யோசுவாவுக்கும் காலேபுக்கும் தான் ஆண்டவர் குறித்த இடத்திற்குள் நுழைய அனுமதி கிடைத்தது. யோபு பக்தன் உத்தமனும் சன்மார்க்கனுமாய் இருந்ததினால் இழந்து போன எல்லாவற்றையும் இரண்டு மடங்கு திரும்ப பெற்றுக் கொண்டார். ஆகவே உத்தமமாய் நடக்கிறவர்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள். அந்த ஆண்டவருடைய பிரியத்தை நாம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டுமானால் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொள்வோம். அப்பொழுது கர்த்தர் நன்மையானதை தருவார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையிலே உண்மையும் உண்மையும் உத்தமமாய் நடப்பதற்கு எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. எங்களுடைய உத்தமத்திலே நாங்கள் தவறி போவதற்கான பல காரியங்களை பிசாசானவன் எங்கள் கண்களுக்கு முன்பாக கொண்டு வருகிறான். அவை எல்லாவற்றையும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே மேற்கொண்டு உமக்கு முன்பாய் உத்தமமாய் வாழ்ந்து எசேக்கியா ராஜா ஜெபித்தது போல நாங்களும் ஜெபிக்கக்கூடிய தகுதியை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.